இந்த நாள் ஒரு சரித்திரமிக்க நாள். மகேந்திர சிங் தோனியை சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்த நாள் தான் இன்னைக்கு. And rest is history. இந்த வீடியோல நம்ம மகேந்திர சிங் தோனி சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக பண்ண ஃபைவ் ஹைலைட்டபிள் மூமெண்ட்ஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Let's get started. Highlightable moment என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை சூப்பர் கிங்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ரொம்பவே லோவா தான் இருக்கும். அண்ட் சென்னை சூப்பர் கிங்ஸ் பாத்தீங்கன்னா அவங்களோட கடைசி மேட்சை அபுதாபில பாத்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக விளையாடுவாங்க. அப்ப டேனி மாரிசன் மகேந்திர சிங் தோனி கிட்ட என்ன கேட்டிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் உங்களோட கடைசி மேட்சா சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக விளையாட போறது அப்படின்னு கேட்டபோது மகேந்திர சிங் தோனி பாத்தீங்கன்னா டெஃபினெட்லி not அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னும் அண்ட் ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட டிராஃபியை சென்னை சூப்பர் கிங்ஸ்க்காக மகேந்திர சிங் தோனி பாத்தீங்கன்னா வாங்கி கொடுத்தாரு. ஃபோர்த் ஹைலைட்டபிள் மூமெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல மகேந்திர சிங் தோனியோட பேட்டிங் ஃபார்ம் பாத்தீங்கன்னா ரொம்பவே லோவா தான் இருந்தது. அதனால நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் பாத்தீங்கன்னா அவரை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. மகேந்திர சிங் தோனி தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோக்குற மேட்சஸ்க்கு காரணம் அப்படின்னு பிளேமும் பண்ணாங்க. அப்ப மகேந்திர சிங் தோனி பாத்தீங்கன்னா குவாலிஃபயர் ஒன்ல பாத்தீங்கன்னா ஒரு பினிஷிங் தேவைப்பட்டது. அப்ப மகேந்திர சிங் தோனி டாம் கரனை நாலு பவுண்டரி அடிச்சது மூலியமா சென்னை சூப்பர் கிங்ஸ் பாத்தீங்கன்னா குவாலிஃபயர் ஒன் மேட்ச் பாத்தீங்கன்னா ஜெயிக்க முடிஞ்சு ஃபைனல்ஸ்க்கு குவாலிஃபை ஆக முடிஞ்சது. அண்ட் இவென்ச்சுவலி ஃபைனல்ஸ்ல பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வின் பண்ணாங்க. அது பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர்த் ஹைலைட்டபிள் மூமெண்டா எங்களுக்கு தோணுச்சு. தேர்ட் ஹைலைட்டபிள் மூமெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபிஎல் டூ தௌசண்ட் டென்னோட ஃபைனல்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக ஆடுவோம். அப்ப கைரன் பொலார்ட் பாத்தீங்கன்னா அந்த மேட்ச்ல ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாரு. அண்ட் எம்ஐ பாத்தீங்கன்னா ஜெயிச்சிருமோ அப்படின்னு சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாருமே பயந்தோம். அப்ப மகேந்திர சிங் தோனி பாத்தீங்கன்னா ஒரு அன்ஆர்த்தடாக்ஸ் ஃபீல்ட்ல பாத்தீங்கன்னா கைரன் பொலார்டுக்கு வச்சாரு. ஒரு ஸ்ட்ரைட்டிஸ் மிட் ஆஃப் பாத்தீங்கன்னா அவருக்கு வச்சாரு. மேத்யூ ஹேடன் பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரைட்டிஸ் மிட் ஆஃப்ல பாத்தீங்கன்னா இருந்தாரு. அடுத்த பால் ஆல்பி மார்க்கல் போடும் போது பாத்தீங்கன்னா கைரன் பொலார்ட் ஸ்ட்ரைட்டா மேத்யூ ஹேடனுக்கு அடிச்சு கைரன் பொலார்ட் அவுட் ஆக அண்ட் சென்னை சூப்பர் கிங்ஸ் பாத்தீங்கன்னா அந்த டூ தௌசண்ட் டென் ஐபிஎல்ல பாத்தீங்கன்னா அந்த ஃபீல்ட் செட்டை வச்சது மூலியமா ஜெயிக்க முடிஞ்சது. செகண்ட் ஹைலைட்டபிள் மூமெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட ஃபைனல்ஸ்ல மகேந்திர சிங் தோனி ஃபர்ஸ்ட் பாலே பாத்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. அது ஒரு ஹைலைட்டபிள் மூமெண்டா அப்படின்னு நீங்க எல்லாருமே கேட்பீங்க. அதுக்கு அப்புறம் தான் ஒரு ஹைலைட்டபிள் மூமெண்டே வரும். கடைசி ரெண்டு பால்ல மகேந்திர சிங் தோனி பாத்தீங்கன்னா அவரோட தலை கீழே குனிஞ்சிரும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இம்பாசிபிளான சுச்சுவேஷன் ஆயிரும். பத்து ரன் ரெண்டு பால்ல அடிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துரும். ஜடேஜா ஃபர்ஸ்ட் பால்ல சிக்ஸ் அடிக்க அண்ட் செகண்ட் பால்ல ஃபோர் அடிக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் பாத்தீங்கன்னா ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயோட ஃபைனல்ஸை பாத்தீங்கன்னா ஜெயிப்பாங்க. அப்ப ரவீந்திர ஜடேஜா பாத்தீங்கன்னா தோனியை ஹக் பண்ணுவாரு. அண்ட் தோனி பாத்தீங்கன்னா அவரை லிஃப்ட் பண்ணிட்டு ஒரு எமோஷனல் கிரைம் பாத்தீங்கன்னா நமக்கு தென்பட்டது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹைலைட்டபிள் மூமெண்டா எங்களுக்கு பட்டது. ஃபர்ஸ்ட் ஹைலைட்டபிள் மூமெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டென்னோட பிளே ஆஃப்ஸ்க்கு போகணும்னா நம்ம பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிரான மேட்ச்ல பாத்தீங்கன்னா ஜெயிச்சாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது.
அப்ப மகேந்திர சிங் தோனி பாத்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா வந்து ரொம்பவே நல்லா ஆடினாரு. கடைசி ஓவர்ல பதினாறு ரன் தேவை அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. அப்ப மகேந்திர சிங் தோனி ஒரு ஃபோர் அடிச்சு அண்ட் ரெண்டு சிக்ஸ் அடிச்சு பாத்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸை பாத்தீங்கன்னா அந்த மேட்ச்ல ஜெயிக்க வச்சு அண்ட் பிளே ஆஃப்ஸையும் பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போய் அண்ட் இவென்ச்சுவலி டூ தௌசண்ட் டென்னோட ஃபைனல்ஸை பாத்தீங்கன்னா நம்ம ஜெயிச்சு ஒரு சாம்பியன் ஆனோம். அப்ப ஒரு பாலை பாத்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி லெக் சைட்ல பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா அடிப்பாரு. அப்ப கூட ஹர்ஷா போக்லே சொல்லியிருப்பாரு, I I see a white object leaving Dharamshala and going somewhere else அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஃபேமஸான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லியே ஆகணும். அது பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹைலைட்டபிள் மூமெண்டா பட்டுது. சோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? Mahendra Singh Dhoni in Chennai Super Kings எது உங்களோட ஃபேவரட் மூமெண்ட் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.